ஓகே, இன்றைக்கி ஒரு ஹாரர் கேம் ட்ரை பண்ணுறேன். பேர் don't scream. பேருக்கு ஏற்ற மாதிரி சத்தம் போடாமல் இருக்கணும், அதான் ஃபுல் கேமே. ஓகே, இப்போ கண் போகிற போக்கில் போவோம். சத்தம் போடாமல் இருந்தால் உயிர் பிழைக்கலாம், இல்லைன்னா சாக வேண்டியது தான். சவுண்டு நல்லா இருக்கேப்பா, சுற்றியில் அந்த வெட்டிக்கிளி சவுண்டெல்லாம். ஓகே, இது வரைக்கும் கிளியராக இருக்குது. ஏதோ சங்கு சத்தம் கேட்குது. தூரத்தில் ஏதோ ஹார்ன் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. உள்ள போவோமா? யாரும் வேணாம், அந்த பக்கம் காட்டுது, நான் இந்த பக்கம் வந்துட்டேன். இது என்ன ஏதோ கை காட்டுது. சங்கு ஊதுற சத்தம் பக்கத்தில் கேட்குது இப்போ.
Товарищи, капиталистический мир
Very nice. Okay, ஏய் என்னடா அது, இந்த ரேடியோலேருந்து பேசுதா?
бьется в тисках кризиса.
இங்கே தான் இருக்கா?
Миллионы безработных, не находя применения своих сил, голодают.
ஒன்றும் இல்லை. அந்த ரேடியோ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. open இல்லாமா? வேணாம், நம்ம பாட்டுக்கு போவோம்.
Лишь в Советском Социалистическом Союзе пролетариат претворяет свои идеи в жизнь, создает коммунизм и тем самым приближает день его победы во всем мире.
ஏய் யாரா நீ? எதுக்குடா இப்போ வந்த? யாரும் பக்கத்துக்கு நம்பி போகலாமா? shut, கொஞ்ச நேரத்தில் வாரி விட்டுட்டான் வந்தது. ஸோ இங்கே ஒரு ரேடியோ கிடக்குது. ஓ, போட்டாச்சு. எல்லாம் சேஃபாக தான் இருக்குது. ஏய் ஷட் ஷட், ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன் நான். போகலாமா வேணாமா? இல்லை கேம் இதோட முடிச்சுக்கிட்டுமா? கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. ஓகே, இதுவும் எல்லாம் சேஃபாக தான் இருக்குது இது வரைக்கும். என்ன சத்தம்? என்ன சத்தம்னு தெரியல. ஏதோ சத்தம் கேட்டுதானா இப்போ? ஓகே, எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. ஓகே ஓகே ஓகே, எத்தா தண்டி. சரி ஓகே, லைட்டாக பயந்துட்டேன். யாரோ இந்த பக்கத்துலேருந்து இப்படி காட்டுது. ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எதுவும் பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியலை. இது என்ன பக்கம் பார்க்க முடியல. இந்த கார் யாரும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுவும் பாதி உள்ள பாதி அந்த பக்கம். சூப்பர். யாரோ காட்டுது. இதுக்குள்ளே போகலாமா? இல்லை, இது அந்த பக்கம் இருந்து நம்ம பார்த்த அந்த காஃபி ஷாப் தான். ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்குது.
எதுவும் ப்ராப்ளமாக இல்லை. ஓகே ஓகே, யார் ராணி? எதுக்குடா ஓடிக்கிட்டு இருக்க? எதுக்கு இப்போ ஓடணும் தெரில, இது எதுக்கு வந்து கத்துதுன்னு தெரில. ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் நடக்குது. இங்கே ஒரு ரேடியோ இருக்குது. ஓகே, இந்த ரேடியோ ஆன் பண்ணி விடணுமா? ஓய் ஷட், இது எதிர்பார்க்கல. மறுபடியும் அந்த மாதிரி ஓடி வருவான்னு நான் ஓடி வர மாட்டான்னு நினச்சேன், ஓடியான்ட்டான். என்ன கடா சும்மா சும்மா ஓடியாரு, அதுவும் ஒரே ஆள் தான். இதோ ஒரு துருப்பிடிச்ச டப்பா நிற்கிது இந்த பக்கம். காரா இது? ஏய் சத்தியமாக லைட்டாக போயின்ட்டு நல்லாவே இருக்குது ஓரளவுக்கு டீசெண்டாக. அதுதான் டி இங்க். ஆறை காணோம், ஆறை யாரை சாப்பிட்டான்னு தெரில. ஓ, ஏரோ கரெக்டாக தான் போகிறான், ஏதோ போவோம். ஓ, இது உட்காரது எந்திரிக்கிறதுக்கா? நான் வேகமாக ஓடுன்னு பார்த்தேன். வேகமாக அது மேலே காமிக்குது, ஆனால் அதுக்கு ஏட்ஸ் பார்க்கணும். அது உட்காட்டுது ஏரோ. கேமில் கொஞ்சம் பக் இருக்குது போல், கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா நல்லா. ச்சே, ஸ்பைடர் கடை எங்கே சத்தம் போடுறீங்க? என்னமோ அது வேறு காட்டுது, ஆனால் பக் இருக்கிறதுனால அது இப்படி ஒரு மாதிரி இப்படி வெர்டிக்கலாக பார்த்தா தான் தெரியுது. ஓகே, இந்த பாழடைஞ்ச பங்களாக்குள்ளே போவோம். வேறு வழியாக கட்டி வச்சுருக்கானுங்க. 14 நிமிஷம், 14ஆ? ஓகே, 4 நிமிஷம் முடிஞ்சிருக்கு. ஒரு ரேடியோ இருக்குது, எதிர்பார்த்தது தான். வித்தியாசமாக சவுண்டு இருக்குது. இப்போ என்னாச்சு? இப்போ எதுக்கு அந்த நன் வந்தாங்க? என்னமோ மறுபடியும் வெளில ஓடி வந்துடாதீங்கடா டேய். பா, நல்ல வேலை யாரும் வரல. ஓ, இவ்வளோ தூரம் நடக்கணுமா இன்னும்? கொஞ்சம் டைமிங் குறைச்சிருந்தா நல்லாயிருக்கும். 18ன்றது ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துருக்கலாம். இங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது, எதுக்கு நிற்கிதுன்னு தெரில. ஓகே, யாரோ கிட்ட வந்தாச்சு. எதுவும் நடக்கலை இது வரைக்கும். சிலந்தி போகிறதுக்குலாம் எஃபெக்ட் கொடுத்தா ஓவராக இல்லை. சிலந்திக்கெல்லாமா பயப்படுவீங்க? ஓகே, ஆனால் லைட்டாக அதுவும் பயம் கொடுத்துச்சு அப்பப்போ, அது வேறு விஷயம். அந்த பக்கம் தான் போகணுமா? இந்த பக்கம் போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? வேணாம், நம்ம பாட்டுக்கு போவோம். ஆனால் 13 நிமிஷத்தை இப்படி ஐ, ஏன்னா அவ்வளோ தூரத்தில் வந்து வரும்போதே தானாகவே எஃபெக்ட் கொடுக்குது.
வேறு இந்த பக்கம் காட்டுது. ஏதோ ஒரு வீடு மாதிரி, ஏதோ இருட்டில் ஷேடோ மாதிரி ஏதோ தெரியுது. வீடு தானா? ஏதோ வேறு காட்டுது. ஆனால் யாரும் அந்த பக்கம் காட்டுது. யாரா நீ? அங்கே ஒளிஞ்சவன் எங்கே வரைக்கும் ஓடுறான்? என்னமோ தெரில. சொல்லலை, இங்கே ஏதோ ஒரு வீடு மாதிரி இருக்குன்னு. உள்ளே போகிறதுக்கு தான் பயமாக இருக்குது. ஏதோ ஒரு ரேடியோ இருக்குது. என்ன மர சத்தம் வித்தியாசமாக கேட்குது. வெளில போனால் எவனா வருவானா? ம் ம் ச்சே, எதிர்பார்த்த மாதிரியே வரீங்களாடா. ஒரு நிமிஷம், அந்த படிக்கட்டில் என்ன இருக்குன்னு பார்க்காமலே வந்துட்டேன். மேலே போக முடியுமா? மேலே போக முடியல. ஓகே, இந்த ரேடியோ எதுக்கு அங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. மறுபடியும் எதுவும் வந்துடுறதுல வரல. முதல்ல மாதிரி ஓடி வரும் பார்த்தேன், இந்த வாட்டி ஏதோ புதுசாக இருக்குது. ஓகே, ஏரோ மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, அது ஒரு ஏரோ. ஓய், என்னதுடா அது? என்னதுடா அது? கிட்ட போனால் கடிச்சிருவோம். இது எந்த படத்துலையும் பார்த்த மாதிரி இல்லையே. ஏதோ பக்கு போல, கேமோட பக்கு. ஆமாம், பார்க்கறதுக்கே படு பயங்கரமாக இருக்கே. பா பா, செம கொடூரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லாவே க்ரியேட் பண்ணியிருக்கானுங்க. நல்லா இருக்குது உண்மையிலேயே, ரொம்ப நல்லா இருக்குது. யாரும் எந்த காட்டுதா? ஆனால் இந்த போர்டு எது காற்றுல பறக்குதுன்னு தான் தெரில, எப்படி பறக்குதுன்னு. இது என்ன வேலி? ஓ, வீடு இருக்கா? இதுக்குள்ளே ஏதாவது ரேடியோ இருக்கா? இருக்கணுமே. சொல்லலை, இருக்குது. இது கொஞ்சம் மாற்றி இருந்திருக்கலாம். ஓகே, கொடுத்தாச்சு. மறுபடியும் அவனும் வரக்கூடாது. எப்பாடி அவனும் வரல. சவுண்டு தான் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்குது. என்னடா ஆச்சு? எவனாச்சும் வந்தால் தான் இந்த மாதிரி கொடுப்பீங்க, வராம.
ஆரோ மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக இந்த பக்கம் தான் ஆரோவை பார்த்தேன். பட் எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரில. இப்போ மழையாது? ஆமாம், இருட்டில் ஒன்றுமே தெரியல. திடீர்னு எவனும் வந்து நிற்காம இருந்தால் நல்லாயிருக்கும். அது சரி, கேம் எதுக்கு தானே. இன்னும் போக முடியல. ஓ, இவ்வளோ தானே எண்டு? அப்புறம் எங்கே போகிறது? இது வரைக்கும் ப்ராப்ளம்லாம் போகுது. அது காட்டுதாயிரும். ஆனால் இந்த வழியாக தான் வந்து. ஓகே, அதே கேம் பார்க்க தான் நினைக்கிறேன். ஆனால் எல்லா வாட்டியும் அதே மாதிரி நம்ப முடியாது. என்னடா இன்னும் எக்ஸசைஸ் பண்ணின்னுக்கிற? ஆமாம், கேம் பார்க்கு தான். ஏதோ தோல் உரிச்ச மாதிரி இருக்கான். ஓகே, நீ பண்ணினேரு, நான் கிளம்புறேன். இந்த இடத்துல எவன்டா கட்டிலெலாம் போட்டு வச்சிருக்கிறது? ஸ்பைடரா? வேறு அந்த பக்கம் காட்டுது. ஏய் இல்லை இல்லை, இந்த பக்கம் தான் காட்டுது. சொன்னா இல்லையா? இது பறந்துட்டுருக்கு பாருங்க. எதுக்கு பறக்குதுன்னு தெரில. எப்படியோ இந்த வழியாக தான் போனால், அந்த வழியாக போனால் போக முடியல. அப்புறம் நான் எங்கே போகிறது? சுற்றி சுற்றி பார்த்தாச்சு. அந்த பக்கம் போனால் முட்டு சந்து தான் வருது. ஓகே, அப்படியே கால் போகிற போக்கில் போக வேண்டியது தான். டேய், நீ இன்னும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கியா? சுற்றி சுற்றி நம்ம பாட்டுக்கு நடக்க வேண்டியதான். அது என்ன மலை? டேய், இதுவும் பக்கா? ஆமாம் தம்பி, கொஞ்சம் ஓரம் போப்பா. ஓ, மேலேயும் ஏற முடியல. இன்னும் 8 நிமிஷம் தாக்கு பிடிச்சா போதும். சரி, ஓகே, இந்த மலை ஓட்டி எதாவது போக முடியுதா பார்ப்போம். தெரிஞ்சு இந்த முதல்ல இந்த பக்கம் தான் வந்தேன்னு நினைக்கிறேன். எண்டு கமிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான், போக முடியல. எதிர்பார்த்தேன். அவ்வளோதான், இந்த பக்கம் எண்டு முடிஞ்சது.
அடே சுற்றி சுற்றி ஒரு இடத்துல தான் வந்துட்டுருக்கேன். இந்த இடத்தையே அது வேறு வேறு பார்த்தீங்களா? அந்த பக்கம் வந்து இப்படி வந்திருக்கணும். இந்த பக்கம் போக முடியுமா? எதிர்பார்த்தேன். அங்கே நின்று அதே கார் தான், பாதி கார் வெளிலையும் பாதி கார் வெளிலையும் நின்றுது. அந்த காரு விளங்கும்டா. இந்த பக்கம் போக கூட முடியாதே. போனாலும் வேஸ்ட்டு தான். ஓகே, இது எந்த இடம் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. நம்ம டீசெண்டாக அந்த வழியாக போயிட்டு சுற்றிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான், இந்த பக்கம் எண்டு வந்துடுச்சு. அட போடா, இந்த இடத்த யாரோ ரெடி பண்ணி வச்ச மாதிரி இருக்கு. கீழே இருக்கிற டைல்ஸ் எல்லாம். இது என்ன பள்ளம்? பள்ளத்துக்குள்ளே மரம் வர முடியுதா உங்களுக்கு? இப்போ நான் அங்கே போனோம், அங்கேருந்து திரும்பி எனக்கு அங்கே ஒரு ஏரோ காட்டும். ரெண்டு ஏரோ இருக்குது அந்த இடத்துல. ஆமாம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த பக்கம் ஒரு ஏரோ இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஏரோ இருக்குது. ஆக்சுவலி அந்த பக்கம் இருக்கிற ஏரோக்கும் ஏற்கனவே போனேன், அதனால நான் இந்த பக்கம் போகிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி இந்த சைடில் ரெண்டுமே ஒரே வழி தான் காட்டுது. ஆனால் ரெண்டு வழியுமே வேஸ்ட்டு தான். அப்புறம் மேலே ஏற முடியலையே, வெற்றிகளை தான் ஏறணும். ஏறிட்டேன். அவ்வளோதான், இந்த பக்கத்துக்கான எண்டு. மேலே ஏற முடியலையா இல்லை எண்டு தான் வந்துச்சான்னு தெரில. அங்கே இடமும் இருக்கே. அடேய் நீயா இன்னும் கூட எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த கேமில் பயங்கரமான பகலாக நிறைய இருக்குது. நீயுமாடா? அடப்பாங்கடா, சரி இப்போதான் வருது. 30 செகண்ட்ஸ் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தங்கிட்டால் போதும்.
10 செகண்ட்ஸ். கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிக்க, மண்டையே சூடாகுது எனக்கு. 3, 2, 1, 0. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.